Hi friends, welcome to Naini Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி டிப்ஸ் தான் பார்க்குறோம். டிப் நம்பர் ஒன், இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஷாம்பூஸ் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு டைம் வந்து சில பேர் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அதில் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் வந்து இருக்குங்கிறத நம்ம வீட்டிலே வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சின்னதாக நம்ம கிச்சனில் இருக்கிற ஒரு பொருள் வச்சு ரொம்பவே சூப்பராக வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம எந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கெமிக்கல்ஸ் வந்து சில ஷாம்புவில் ஆட் பண்ணுறாங்க. பட் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் உள்ளே வந்து கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண மஞ்சத்தூள், குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம ஷாம்பில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுறப்போ என்னாகும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறப்போ அது மஞ்சள் கலர்லேயே இருந்துச்சு அப்படின்னா, எல்லோ கலர்லேயே நமக்கு வந்து இருந்தது, எதுவுமே வந்து ரெட் கலரில் மாறாமல் வெறும் எல்லோ கலர்லேயே இருந்ததுன்னா இதில் ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ரெட் கலரில் மாறிச்சு அப்படின்னா இதில் கெமிக்கல்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி ஷாம்பு மாத்திர ஆளாக இருந்தாலும் இல்லை உங்கள் உங்கள் ஷாம்பு வந்து கா கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் இந்த ஒரு இதை வந்து நீங்கள் வீட்டிலே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு சிம்பிள் வீட்டிலே நம்ம பண்ணுற டெஸ்ட்டு தான். கெம கெமிக்கல்ஸ் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா நம்ம கெமிக்கல்ஸ் நிறைய போடுறப்ப நம்மளோட க்ரே ஹேர் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது நமக்கு. நம்ம நம்மளோட ஹேர் வழியாக தான் நமக்கு நம்ம உடம்புக்குள்ளே வந்து போகிறதும் அந்த கெமிக்கல்ஸ் வந்து உள்ளே போகிறது நிறைய வந்து இது இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீட்டிலே வந்து இந்த மாதிரி சிம்பிளாக வந்து செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஷாம்பூ இல்லை வந்து இதுலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியுமே மாதம் மாதம் நம்ம வத்தல் வாங்குவோம். இந்த மாதிரி வந்து காஞ்ச மிளகா வந்து நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பெரிய பாத்திரத்துலேயோ இதுலேயோ போட்டுட்டு முதல்ல அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கிற வத்தல், அதுக்கப்புறம் வந்து உடஞ்ச வத்தல், இந்த மாதிரி வத்தல் எல்லாத்தையுமே நம்ம முதல்ல தூக்கி எரிஞ்சிடணும். ஸோ நம்மளோட வத்தல்லேருந்து ஸோ எதுவுமே வந்து அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன வத்தலோ இல்லை நம்மளோட உடஞ்ச வத்தல் அந்த மாதிரி எதுவுமே வந்து நம்ம நம்மளோட நல்ல வத்தல் கூட சேர்த்து வைக்கக்கூடாது. ஏன் அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வத்தலில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு விதமான ஃபங்கஸ் வந்து உள்ளே க்ரியேட் ஆகிருக்கும். உடஞ்ச வத்தல்லையாகட்டும் இல்லை வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கிற வத்தல்லையும் உள்ளே வந்து ஒரு விதமான ஃபங்கஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அந்த ஃபங்கஸ் வந்து நம்ம தெரியாமல் அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே வந்து அந்த ஃபங்கஸ் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது.
ஸோ வந்து அதனால் இந்த மாதிரி வத்தல் எல்லாம் தயவு செஞ்சு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன வத்தல் எதுவுமே வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து காய வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அது வந்து ஃபங்கஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி திருப்பியும் நீங்கள் சேர்த்து உள்ளே வச்சு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லாமே வந்து ஃபங்கஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்துக்கும் அது ரொம்ப நல்லது கிடையாது. இது வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து வத்தலை வந்து எப்போயுமே வாங்கிட்டு வந்தோடனையும் இந்த மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள். டிப் நம்பர் த்ரீ, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே வந்து எப்படி ப்ரௌனி செஞ்சு கொடுக்கலாம், அதுவும் மைதா எதுவுமே யூஸ் பண்ணாமன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கோகோனட் ஆயில் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பட்டர் கூட எடுத்துக்கலாம். ஸோ வந்து நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ ஹெல்த்தியர் ஆப்ஷனாக பண்ணுறப்போ நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. ஸோ அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து விக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பவுடர் வந்து ஜாகரி வச்சுருந்தீங்கன்னா கூட அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இது நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா கரையணும். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா திப்பி திப்பியாக ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெனிலா எசன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து நமக்கு கொடுக்கும். இதோட கேக்குக்கு அந்த ப்ரௌனிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும். அதனால் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே நான் வந்து எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோ அண்ட் ஒயிட் ரெண்டையும் சேர்த்துமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு எக்கு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இதை எக்கு போடாமலேயும் பண்ணலாம், எக்கு போட்டும் பண்ணலாம். ஸோ அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எக்கு போட்டு பண்ணுறேன். நல்லா விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நம்ம கொக்கோ பவுடர் எடுத்துக்கலாம். கொக்கோ பவுடர் ஒரு ஆஃப் ஆஃப் கப் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி இல்லாதனால அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ப்ரௌனியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய வந்து baking soda baking powder add பண்ணணும் அவசியம் இல்லை. அப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியர் ஆப்ஷன் போகணும் அப்படின்னா வீட் ஃப்ளார் ஆட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது மைதாவை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ நான் வந்து வீட் ஃப்ளார் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த மாவும் அந்த நம்ம போட்டிருக்க கொக்கோ பவுடரும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகணும். Cocoa powder plus baking soda அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன இதில் வந்து ஹெல்த்தியர் ஆப்ஷன் பண்ணுறதுனால நம்ம வந்து இதில் நட்ஸ் வந்து நிறைய ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நான் வந்து இது இருக்கு இல்லையா, முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் பாதாம் அந்த மாதிரி கூட நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சாக்லேட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ என்கிட்ட இருந்தது டெய்ரி மில்க் தான் இருந்தது. ஸோ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டார்க் சாக்லேட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். டார்க் சாக்லேட்ஸ் ஆட் பண்ணால் இன்னுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போதைக்கு என்கிட்ட இருந்த டெய்ரி மில்க்கை வந்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சாக்லேட் நம்ம உள்ளே போட்டு பண்ணுறப்போ அதோட டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் உள்ளே போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மேலேயும் நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். பட் நான் சாக்லேட்குள்ளே கே இதுக்குள்ளே கேக்குக்குள்ளே மட்டும் சாக்லேட் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரேயில் வந்து முன்னாடியே வந்து பேப்பர்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் வந்து நம்ம கேக் வந்து பண்ணிக்கலாம். மேலே வந்து நான் பாதாமும் முந்திரியும் மட்டும் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே சாக்லேட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் அவனில் வந்து ஒன் எயிட்டி டிகிரி வந்து ஹீட் பண்ணி thirty five to forty minutes வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வந்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் குத்தி பாருங்கள், அது நல்லா வெந்திருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த பேப்பர்லேயே ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக அப்படியே வரும் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டிருக்கவே ஒட்டிருக்காது, ரொம்பவே வந்து சூப்பராக வரும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியராகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்பவே வந்து நல்லதும் கூட. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பார்க்குறதுக்கே ஸ்பஞ்சியாக நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ப்ரௌனிஸ் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.